மணிரத்னம் தக் லைஃப் திரைப்படத்தை பற்றி சூப்பர் அப்டேட் கொடுத்துருக்காரு. அதாவது இப்போ தேர்தல் நடந்துட்டுருக்கு, தேர்தல் முடிஞ்ச கையோட இப்போ வந்து ஷூட்டிங்கை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா பேக் டு டீம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம துல்கர் சல்மான் அண்ட் ஜெயம் ரவி எல்லாருமே வந்துட்டு டீமுக்குள்ளே வந்துட்டாங்க. அது கூடவே எஸ்டிஆர் வேற புதுசாக வந்திருக்காரு, அவருக்கும் ஒரு ரோல் வந்து போட்டாச்சு. இப்படி இருக்கும்போது த்ரிஷா வேற இந்த படத்தில் நடிக்க போகிறாங்க. நம்ம ஏன் த்ரிஷா வந்துட்டு எஸ்டிஆருக்கு ஜோடியாக போடக்கூடாது அப்படின்னு மணிரத்னம் யோசிச்சிருக்காரு. ஸோ ஃபைனலி டிசைட் பண்ணிட்டாரு, ஆமாம் நம்ம எஸ்டிஆரையும் த்ரிஷாவையும் வந்துட்டு பேரா போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி. இதை கேட்டதுக்கு அப்புறமா ரசிகர்கள் வந்து உச்சகட்ட சந்தோஷத்துல இருப்பாங்க. ஏன்னா விண்ணை தாண்டி வருவாயாவில் இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து பேரா பார்த்தாச்சு. பல வருஷங்கள் கழிச்சு ரெண்டு பேரும் மறுபடியும் இணைஞ்சு நடிக்க போறாங்க. ஸோ இது சூப்பரா இருக்கும் அப்படின்றதுக்காகவே நிறைய பேர் வந்துட்டு தங் லைஃபோட அடுத்த அப்டேட்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. யாரெல்லாம் வந்துட்டு எஸ்டிஆர் அண்ட் த்ரிஷா இவங்களோட பேருக்காகவே இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.